காக்கை குலமாய் அவதரித்தாலும் ஒற்றுமையாவது வளர்ந்திருக்கும்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வேஸ்ட் லக்கேஜ் பாஜக கிரீன் சிக்னல் தந்துட்டாராம் நடிகர் விஜய். அதனால கூட்டணியை கை கழுவ போறாராம் எடப்பாடி பழனிசாமி. உண்மையா என்று கேட்பீங்க. அதற்கான ஆதாரம் ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோவில் தரப்போறேன். அதோட அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி என்ன கருத்து தெரிவித்தார் என்ற விஷயத்தை கடைசியில அவர் சொன்னதை அப்படியே தரப்போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாத முழுமையா பாருங்க. இப்போ பாஜக வேஸ்ட் லக்கேஜா அப்படின்னு நீங்க கேட்கும் பொழுது, நான் இந்த வீடியோ பேசுகின்ற தருணத்துல SRM காலேஜில் பாஜகவுடைய நிர்வாக குழு கூட்டமானது நடந்தது. அந்த நிர்வாக குழு கூட்டத்தில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அண்ணாமலை கலந்துக்கலங்க. அதில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பாஜக நிர்வாகிகளுக்கு சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக ஏகப்பட்ட சர்ச்சைகள் வரும். அது தொடர்பாக நீங்க எதுவும் கருத்து தெரிவிக்க கூடாது. அதிமுகவுக்கு பாஜக பலம்தான், பலவீனம் கிடையாது. அதிமுக பாஜகவால் அடைய போகின்ற பலன் என்ன என்பதை பற்றி அதிமுக காரங்களுக்கு நிரூபிக்கணும். திமுக ஆட்சியில ஏகப்பட்ட அவலங்கள் கிடக்குது. அந்த அவலங்களை நீங்க பொது வெளியில கொண்டு வாங்க. அப்படி கொண்டு வருகின்ற பொழுதுதான் மக்கள் நம்மளை நம்புவாங்க. தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவை ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு சொல்லிட்டு திமுக தவறாக கட்டமைக்குது. ஆனா மக்கள் பிரச்சனைக்காக முதலாளா களத்துல நிற்பது பாஜக தவிர வேற யாருமே இல்லை. மக்கள் பிரச்சனைக்காக, மண்ணின் பிரச்சனைக்காக, மொழியின் பிரச்சனைக்காக, திமுகவுடைய ஊழலுக்கு எதிராக, குடும்ப அரசியலுக்காக எல்லாவற்றுக்கும் முதலாளா நின்று முதல் பலிகடாவது பாஜகவினர் தான். ஆனா திமுகவுடைய பிரச்சாரம் இந்த மண்ணுக்கு எதிரான கட்சி பாஜக அப்படின்னு கட்டமைக்கின்றார்கள். அந்த கட்டமைப்பை உடைச்சாதான் நாம வெற்றி பெற்ற மாதிரி அர்த்தம். அதனால அதிமுக பாஜக தொடர்பாக யார் கருத்து தெரிவித்தாலும் சரி, அதை காதுலயே போட்டுக்காதீங்க. நாம கடமையே கண்ணா இருப்போம். தேர்தல் பிரச்சாரத்துக்கு வேலை பார்ப்போம். தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக வேலை பார்ப்போம் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாஜக நிர்வாகிகள் தேர்தலை சந்திக்கிற வரைக்கும் நாம எப்படி பணியாற்ற வேண்டும் என்று ஆலோசனை வழங்கியிருக்கின்றார். அதனால அதிமுக பாஜக கூட்டணி உடைவது தொடர்பாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் எந்த ஒரு பதிலும் அளிக்கவே இல்லை. அண்ணாமலை கிட்ட வந்து செய்தியாளர்கள் கேட்டாங்க, எது தொடர்பாக என்று பார்க்கின்ற போது அன்வர் ராஜா அவர்கள் தமிழ் இந்து நாளிதழுக்கு ஒரு பேட்டி அளித்திருக்கின்றார். என்ன பேட்டி என்று பார்க்கின்ற போது, தமிழகத்துல திராவிட கட்சிகளை தாண்டி வேற யாருமே கால் ஊன்ற முடியாது.
தவமாய் தவம் இருந்தாலும் பாஜக தமிழகத்தில் கால் ஊன்றவே முடியாது அப்படின்னு அன்வர் ராஜா அவர்கள் வந்து கருத்து தெரிவித்திருக்கின்றார். அதிமுக கூட்டணியில் இருந்து கொண்டே வந்து அதிமுக பாஜகவை கலாய்க்கிற மாதிரி பாஜகவுக்கு வலுவில்லை, அதிமுக மட்டும்தான் வலு இருக்கிற மாதிரி அன்வர் ராஜா அவர்கள் பேட்டியளித்திருக்கின்றார். அன்வர் ராஜா கருத்து தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் கருத்து தெரிவித்திருக்காருங்க. ஆனா அந்த கருத்தை கூர்ந்து பார்க்கின்ற பொழுது எப்பா என்னால கூட்டணி உடைஞ்சு விடக்கூடாதுப்பா அப்படின்னு அண்ணாமலை நினைக்கிறாரு. அன்வர் ராஜாலாம் ஒரு பெரிய மயிரும் கிடையாது. அதிமுக எடப்பாடி பழனிசாமி சொன்னாரா? இல்ல அதிமுக சார்பில் ஏதாவது அறிக்கை விட்டாங்களா? அதிமுக முக்கிய புள்ளியா இருக்கக்கூடியவங்க யாராவது கருத்து தெரிவிச்சாங்களா அப்படின்னா கருத்து தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அன்வர் ராஜா அவர்கள் சொன்னதுக்கு நான் ஒரு தனி ஆளுங்க, உங்ககிட்டலாம் நான் அதை பத்தி பேசுறேங்க, ஆனால் ஒரு தனி மனிதர் சொன்ன கருத்துக்காக நான் எந்த விதமான கருத்தும் சொல்ல தேவையில்லை அப்படின்னு கடந்து போயிருக்கின்றார் அன்வர் ராஜா அவருடைய கருத்துக்கு அண்ணாமலை. ஆனா அன்வர் ராஜா நீ ஏன் பேசுன அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எடப்பாடி பழனிசாமி அன்வர் ராஜா அவர்கள் தெரிவித்த கருத்துக்கு இந்த வீடியோ எடுக்கின்ற வரைக்கும் எந்த ஒரு எதிர்கருத்தும் தெரிவிக்கவே இல்லை. அதிமுக பாஜக கூட்டணி உருவாகின்ற வரைக்கும் அமைதியா இருந்த அன்வர் ராஜா இப்போ இந்து தமிழ் நாளிதழுக்கு தேடி போய் ஏன் பேட்டியளிக்க வேண்டும்? அப்போ ஏதோ ஒரு கருத்து உருவாக்கத்தை அதிமுக உருவாக்குதா? இந்த உருவாக்கம் தான் புதிய தலைமுறை மூலமாக வெளிப்பட்டிருக்குது. அதை கேட்டு வரீங்களா?
தற்போது பழனிசாமி இவ்வாறு பேசியிருப்பது கூட்டணிக்கான மறைமுக அழைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே நேரம் பாஜகவுடனான கூட்டணியை முறித்துக் கொண்டு விஜயுடன் கூட்டணி அமைக்க எடப்பாடி பழனிசாமி புது திட்டத்தை கையில் எடுக்கிறாரா எனவும் கேள்வி எழுந்துள்ளது.
நம்ம எடப்பாடி பழனிசாமி பிரச்சார பாடலை வெளியிட்டு விட்டு புரட்சி பயணம் தொடங்குவது தொடர்பாக பேட்டியளித்தார். அந்த தருணத்துல விஜய் அவர்களை உங்க கூட்டணிக்கு அழைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கின்ற பொழுது திமுக வீழ்த்துறவங்க அத்தனை பேரும் ஓர் அணியில வந்தா நல்லா இருக்கும், எங்களுக்கும் மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி விஜய் அவர்களுக்கு மறைமுகமாக அழைப்பு விட்டார். அதை தான் புதிய தலைமுறையானது சொல்லி காட்டுச்சு. ஆனா புதிய தலைமுறையானது இன்னொரு சந்தேகத்தையும் கிளப்புகிறது. அதிமுக பாஜக கூட்டணி நல்லா தான் போயிட்டு இருக்குது, இதற்கிடையில திடீரென விஜய் வரமாட்டாருன்னு தெரிஞ்சே வந்து எதற்காக விஜய்க்கு அழைப்பு விடுக்க வேண்டும்? அதனால பாஜகவை கழட்டி விட்டு விட்டு மீண்டும் தவெக மற்றும் அதிமுக கூட்டணி உருவாக போதா, இல்ல புதிய கூட்டணிக்காக அச்சாரம் போடுகின்றாரா என்ற பார்வையும் அரசியல் விமர்சகர்கிட்ட இருக்கத்தான் செய்யுது அப்படின்னு புதிய தலைமுறையானது சொல்லுது. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக இருக்கின்ற இடத்துல நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது பாஜகவை தூக்கி எறிஞ்சாதானே வந்து பாத்தீங்கன்னா தவெக வந்து அதிமுக கூட்டணி வைக்கும். அதனால பாஜகவை தூக்கி எறிய துணிந்து விட்டாரா அப்படின்ற கேள்விதான் எல்லாருடைய மனதிலும் எழுந்திருக்கிறது.
இதையே தவேகாவுடைய செய்தி தொடர்பாளர் வீர விக்னேஸ்வரன் கிட்ட புதிய தலைமுறையானது கேள்வியாக்கி கேட்டிருக்கு. பாஜக விட்டு வெளியே வந்துட்டாருன்னு வச்சுங்க எடப்பாடி பழனிசாமி, நீங்க கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு புதிய தலைமுறையானது கேள்வி எழுப்பியிருக்குது. அதுக்கு தவேகாவுடைய செய்தி தொடர்பாளர் வீர விக்னேஸ்வரன் அவர்கள் என்ன பதிலளித்திருக்கின்றார் என்ற விஷயத்தை கேட்டு வந்துருங்க. அதில் இருக்கக்கூடிய விஷயத்தை நான் உங்களுக்கு விளக்கமா சொல்லுகின்றேன்.
பாஜக இல்லை என்றால் அது கூட்டணி குறித்து அவர்கள் கட்சியினர் முடிவு செய்யப்பட வேண்டிய ஒன்றுதான். ஆனால் நான் கேட்பது, பாஜக இல்லை என்றால் அதிமுக கூட்டணியில் இணைய தவெக விருப்பம் தெரிவிக்குமா?
இது வந்து ஹைப்போதெட்டிக்கலான கொஸ்டின். அஸ் ஆஃப் now இன்னைக்கு என்ன விஷயமோ நம்ம அதை தான் பத்தி பேச முடியும். நாளைக்கு என்ன நடக்குதுங்கிறது வந்து இது கற்பனையான கேள்வி. இன்னைக்கு வந்து ஐயா இபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு பிரச்சார இது ஆரம்பிக்கிறாங்க. அதுல வந்து பிஜேபியோட ஸ்டேட் பிரசிடென்ட் உட்பட எல்லாரும் கலந்துக்கிறாங்க. அப்போ அவங்க அந்த அலைன்ஸ் வந்து இன்டாக்ட்ங்கிற மெசேஜை தான் வந்து தமிழக மக்களுக்கும் அவர்களோட தொண்டர்களுக்கும் சொல்றாங்க. அப்போ தமிழக வெற்றி கழகம் பொறுத்தளவுல மதச்சார்பின்மை சமூக நீதிக்கு எதிரான பிஜேபியை தமிழ் மண்ணில் வீழ்த்துங்கிறது வந்து ஒரு சோல் அப்ஜெக்டிவா இருக்கு. அதனால அந்த கொஸ்டினே அரைஸ் ஆகல. பிஜேபியோட அவங்க இன்டாக்டா இருக்கிற பிஜேபி விட்டு வெளியே வந்துருவாங்களா ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின்.
வீர விக்னேஸ்வரன் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நடப்பயணம் போறாருங்க. அந்த நடப்பயண தொடக்க விழாவுக்கு மாநில பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களே கூப்பிட்டுருக்காங்க. அப்படி கூப்பிட்டு இருப்பதனால அதிமுக பாஜக கூட்டணி இணக்கமாக இருக்கிறது. நாங்க அவங்களுடன் இணைந்து தான் தேர்தலை சந்திக்க போறோம் என்பதை எடப்பாடி பழனிசாமி தெளிவாக சொல்லிட்டார். ஆனா எடப்பாடி பழனிசாமி இனிமே பாஜக கூட்டணி விட்டு வெளியே வருவாரா சந்தேகமா இருக்குது. ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டினாவே இருக்கிறது. அவர் வெளியே வர மாதிரி தெரியல. பாஜகவுடன் இணக்கமாக தான் போக ஆசைப்படுறாரு. ஆனா தவேகாவுடைய கொள்கை என்ன? பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆன்மாவினுடைய கொள்கை. அதிலே சொல்லியிருப்பார், பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக பாஜக வீழ்த்த வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற எங்களுக்கு பாஜக கூட்டணி இருக்கக்கூடிய அதிமுக இடத்துல நாங்க எப்படிங்க கூட்டணி வைப்பது? அதிமுக பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்துருமா அப்படின்றதே சந்தேகமா இருக்குது இன்னைக்கு நிலைமையில அப்படின்னு சொல்லிட்டு தவேகாவுடைய செய்தி தொடர்பாளர் வீர விக்னேஸ்வரன் அவர்கள் சொல்றார். ஆனா எந்த இடத்திலும் சரி அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்ற அந்த ஒத்த வார்த்தையை அவரு சொல்லவே இல்லை கடைசி வரைக்கும். பாஜக விட்டு வெளியே வருவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு மட்டும்தான் தவெக கிட்ட இருக்குது. இந்த விஷயமானது எடப்பாடி பழனிசாமி தெரியாதா? நம்ம பாஜக என்பது எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான் அப்படின்னு அதிமுக இருக்கக்கூடிய சில பேரே நினைக்கிறாங்க. ஒன் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வந்திருக்குது. என்ன செய்தினா, பாஜக வந்து வேஸ்ட் லக்கேஜ், தேவையில்லாத சுமையை தான் நம்ம சுமக்கிறோம், அதனால பாஜக தூக்கி எறிவோம், மீண்டும் விஜய் கிட்ட பேசுவோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக மூத்த நிர்வாகிகள் வந்து சொல்லியிருக்காங்களாம். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னாராம், திமுக பாஜகவை எதிர்க்கின்ற போது நாம ஏன் பாஜகவை எதிர்க்க முடியாது? நம்மளை பொறுத்த வரைக்கும் விஜய் நம்பிக்கைக்குரியவரா இல்லையே. அவரு முதலமைச்சர் பதவி அல்லவா கேட்கிறாரு, துணை முதலமைச்சர் பதவி ஏற்றுக்கொள்ள மாட்டாரு. கூடுதலான தொகுதி ஒதுக்குறோம் அப்படின்னு சொன்னா கூட அவரு அதை கன்சிடரே பண்ண மாட்டாரு. அதனால பாஜகவை எதிர்ப்பதனாலேயோ பாஜக கழட்டி விடுறதுனாலையோ நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே வந்து மோடி பக்கத்தில் உட்காந்து கூட்டணியை உறுதிப்படுத்தி தென் மாநிலங்களுக்கான ஒருங்கிணைப்பு தலைவராக எடப்பாடி பழனிசாமியை போட்ட பிறகு கூட அந்த கூட்டணியை விட்டு வெளியே வந்தவர் தான். அதனால இன்னைக்கு நயினார் நாகேந்திரனை கூப்பிடுறாங்க, புரட்சி பயணத்தை தொடங்க போறாங்க. அதனால அதிமுக பாஜக கூட்டணி இறுதியாகி போய்விட்டது, இணக்கமாகி போய்விட்டது, எடப்பாடி பழனிசாமி வெளியே வரமாட்டாரு அப்படின்னு தாவாக்கா சொல்வதெல்லாம் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. எப்போது வேண்டுமானாலும் எடப்பாடி பழனிசாமி வெளியே வந்துருவார். அதனால அதிமுகவுடைய பெரும்புள்ளிகளும் தவேகாவுடைய முதல் கட்ட தலைவர்களும் வந்து பேசி கொண்டிருக்கின்றார்களாம், கூட்டணியை இறுதி செய்திருக்கின்றார்களாம். அதனால்தான் அதிமுக இருக்கிறவங்க சில பேரும் தவேகாவில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா மற்றும் ஜான் ஆரோக்கியசாமி இவங்கெல்லாம் வந்து பாஜக வேஸ்ட் லக்கேஜ், நாங்க சொல்றத எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். இதே புதிய தலைமுறைக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு பேட்டி அளித்திருக்கின்றார். திமுகவுடைய 50% வாக்குகளை விஜய் அவர்கள் தான் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அது பற்றி வந்து ஒரு தனி வீடியோவில் நம்ம பேசலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் அதை பற்றி பேச வேண்டியதாக இருக்குது. அதனால் அதை தனியாக பேசலாம். மொத்தத்தில் இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு நடிகர் விஜய் அவர்கள் கிரீன் சிக்னல் காட்டியிருப்பதாகவும் கூட்டணி ஓரளவுக்கு முடிவாகி போய்விட்டது. ஆனால் பதவி பற்றியும் சரி தொகுதி பங்கீடு மட்டும்தான் பேச வேண்டியதாக இருக்குது அப்படின்னு ஒன் இந்தியாவில் வந்திருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு தவேக்கால இருக்கிறவங்க பாஜக வேஸ்ட் லக்கேஜி அப்படிங்கிறாங்களாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்த பிறகுதான் தமிழக அரசியல் களமே சூடு பிடிச்சது. திமுக போன்ற நிறைய கூட்டணி கட்சிகளை சேர்த்து வச்சுக்கின்ற கட்சிகள் கூட ஒரே கதறல் தானா அதிமுக பாஜக கூட்டணி ஒன்று சேர்ந்த பிறகு அமித்ஷாவுடைய ஆளுமை அவங்களை அலற செய்திருக்கிறதாம். அதனால அதிமுக பாஜக கூட்டணி இருந்தால் எதிர்கால நன்மைக்கு நல்லது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாராம். அதனால தான் எத்தனை பேர் விஜய் கிட்ட போய் பேசுறேன் பாஜக உற்று அப்படின்னு சொன்னாலும் விஜய் அவர்களை பாஜக இருக்கும் போதே இணைச்சிட்டா என்ன அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாராம். அதனால தான் நேற்று பேட்டியளிக்கின்ற பொழுது கூட எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதை கேட்டு வந்துருங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைக்கப்பட்ட பாரதிய ஜனதா கூட்டணியோடு இன்னும் பல கட்சிகள் நிச்சயமாக வரும். பலமான கூட்டணி அமைக்கப்படும். நிச்சயமாக 2026 தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை வென்று ஒரு மகத்தான ஆட்சியை தமிழ்நாட்டில் உருவாக்கும்.
எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடியவங்க யாருமே பிரிஞ்சு சென்று கூடாது, பாஜக கூட போயிடக்கூடாது. ஆனால் தான் அதிமுக தலைமையில் பாஜக இணைஞ்சிருக்கிறது. அந்த பாஜக கூட்டணியில இன்னும் ஏகப்பட்ட கட்சிகள் வரும். அதனால அதிமுக அறுதி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையாகவே வந்து பாஜகவை விட்டுவிட வேண்டும் இந்த சட்டமன்ற தேர்தலில் அப்படின்ற எண்ணமே கிடையாது. பாஜக மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை கூட vijay மீது எடப்பாடி பழனிசாமி வைக்கல. ஆனா இரு தரப்பும் இன்னும் கூட பேசிட்டு இருக்காங்க அப்படின்றது உண்மை. ஆனா பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்தால் வெளிப்படையா பேசலாம் அப்படின்றது vijay அவருடைய நிலைப்பாடா இருக்குது. உண்மையா உறுதியா என்ன பண்ண போற என்ன வேணுன்றதை சொல்லு, அதற்கு பிறகு நான் பாஜக கூட்டணி விட்டு வெளியே வரேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கின்றாராம். அப்படி vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வெளிப்படையா சொல்லாத வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி தொடரும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கின்றார். இன்னைக்கு தவேகாவிலிருந்து திமுக வரைக்கும் கதறுகிறது என்றால், கதற விட்டிருக்குது என்றால் அதிமுக பாஜக கூட்டணி தானே என்று வேற யாரும் இல்லை. அதனால இந்த கூட்டணியை உறுதியா தெரியாத முன்னாடி நான் உடைக்க மாட்டேன். ஊடகங்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள சலசலப்பு இருக்கிறது, இணக்கம் இல்லை. அதிமுக தலைவர்களை பொறுத்த வரைக்கும் மாறுபட்ட கருத்து கொண்டவர்கள். ஆனால் தான் பாஜக வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழகத்தில் கால் ஊன்ற முடியாது என்று கருத்து சொல்றாங்க. ஸோ தொண்டர்களாக இருந்தாலும் சரி, தலைவர்களாக இருந்தாலும் சரி, பாஜகவுடன் இணக்கமா இல்லை, ஒரு நிர்பந்தத்தின் பேர்ல தான் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக கூட்டணி இணக்கமா இருக்கிற மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கிற மாதிரி இங்க அதிமுக கூட்டணியில் அப்படி ஒரு இணக்கம் இல்லை அப்படின்னு பொய்யாக சில செய்திகளை கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக தான் இப்படி ஒரு கருத்து உருவாக்கத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையா பேசியிருக்கிறாரு. ஆனா இருந்தாலும் vijay வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமி. vijay வந்தார்னா திமுக கூட்டணி எதிர்கட்சி அந்தஸ்துல கூட வராது. ஆனா பாஜகவுடன் எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில் இருப்பாரா என்றா கேட்டீங்கன்னா அதுவும் உறுதியா சொல்ல முடியாது. ஆனா அரசியல் களத்துல எது வேண்டுமானாலும் நடக்கும். நான் சொல்லல, தவேகாவுடைய செய்தி தொடர்பாளர் வீர விக்னேஸ்வரன் அவர்கள் சொல்றார், இன்னைக்கு நிலைமையை வச்சு நான் அதிமுக பாஜக கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்றேன், ஆனா நாளைக்கு என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலிருந்து திமுக கூட்டணி வரைக்கும் பாஜக அதிமுக கூட்டணி உடையாதா அப்படின்ற எண்ணம் தான் இருக்குதே கண்டி. அவங்க இணக்கமா இருக்கிறாங்க, ஒன்னா பயணிக்கிறாங்க, எல்லாம் விட்டு கொடுத்து போறாங்க. அதிமுக விட்டு கொடுக்கலனா கூட பாஜக விட்டு கொடுக்குறாங்க. ஸோ இப்படி ஒரு இணக்கமான ஒரு கூட்டணி நம்ம பார்க்க முடியாது. ஆனா திமுக கூட்டணியில நவகிரகம் மாதிரி 15 கட்சிகளும் வந்து அதிக தொகுதிகள் கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு மூளைக்கு ஒன்னா திரும்பி நிற்கிறது. இதுல காங்கிரஸ் கட்சியானது பாமக உள்ள கொண்டு வருவேன் அப்படின்னு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பாமக வந்தா நான் வெளியே போயிடுவேன் அப்படின்னு விசிக்கு அடிச்சுக்குது. ஸோ மொத்தத்துல திமுக கூட்டணி இருக்கக்கூடிய சலசலப்பு கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. தொகுதி உடன்பாடுல எவன் வெளியேறுவான், விஜயா கூட போவான் அப்படின்ற விஷயமெல்லாம் எங்க ஊடகம் பேசுறது கிடையாது. ஆனால் ஜனநாயக பூர்வமாக கருத்து சொல்லுகின்ற போது அதிமுக பாஜக கூட்டணி தான் உடைக்க பார்க்கறாங்க. இந்த விஷயமும் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சுதான் இருக்குது. அதனால தான் தெளிவா அதிமுகவுடன் கூட்டணி அப்படின்றத எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஓப்பனா பேச சொல்லு விஜய், அதற்கு பிறகு பரிசீலிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் உறுதியா தெரியாத வரைக்கும் இந்த பாஜக கூட்டணியை கை கழுவ விரும்பவே இல்லை அப்படின்னு தான் உண்மைங்க. இதுதான் கள நிலவரம். நன்றி. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.